நாம் நம்மளுடைய சேனலிலே நாயன்மார்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அகர வரிசைப்படி சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே 45வது நாயன்மாராக இன்றைய தினம் திருநீலநக்க நாயனார் குறித்து நாம் சிந்திப்போம். இவருடைய குலம் அந்தணர் குலம். இவருடைய பூசை நாள் வைகாசி மூலம். எல்லாருக்கும் அவதார திருநாள் தான் குரு பூஜையாக வைப்பார்கள். இவருக்கு சிறப்பு என்னன்னா, அந்த பூசை நாளுங்கிறது இவங்க சிவனோடு அந்த ஜோதியிலே ஐக்கியமான வைகாசி மூலத்தை தான் பூஜை நாளாக, குரு பூஜை நாளாக கொண்டாடுகிறார்கள். இது இவருடைய அவதார தலம் திருசாந்த மங்கை. அது சாத்தமங்கை என்றும் மருவி அழைக்கிறார்கள். ஏன்னா அந்த திருச்சாந்த மங்கைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அங்கே எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானுடைய அயவந்திநாதர், அவருடைய அம்பாள் வந்து அந்த இடத்துல மலர் கன்னியம்மை என்கிற பெயரிலே எழுந்திருக்கிறார்கள். அப்ப அந்த மலர் கன்னியம்மை என்பதே ஒரு சாந்த சுரூபமான பெயராகவும் அது அமைந்திருக்கிறது. அயவந்திநாதர், அயன பிரம்மன், பிரம்மன் வந்து வழிபட்ட ஒரு தலம். இந்த தலத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. அதனாலதான் வந்து அயவந்தி நாதர் என்று பெயர். இப்ப இதுல வந்து நம்ம திருநீலநக்க நாயனார் இந்த சுத்தமங்கையில திருச்சாத்தமங்கையில அவதாரம் எடுத்து அங்கே வந்து உழவாரப்பணி என்று சொல்லக்கூடிய எல்லா சிவ வேலைகளையும் பார்ப்பார். அவருடைய மாளிகைக்கு சிவன் அடியார்களை வரவேற்பது, அவர்களுக்கு திருத்தொண்டு செய்வது, அவர்களுக்கு திரு அமது படைப்பது, அவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்வது, அவர்களை வழியனுப்புவது. இது அல்லாமல் நம்ம அயவந்திநாதரையும் மலர்கனிமையும் தொழுது இது பண்ணுவார். அப்ப இவருடைய துணைவியாருக்கும் அதே ஈடுபாடு உண்டு. அவர் துணைவியார் குறித்து பெயர் குறிப்பிலே இல்லை. அப்ப துணைவியாரோடு அந்த ஆலயத்திற்கு செல்லுகிறார், அயவந்திநாதருக்கு செல்லுகிறார். அங்கே வந்து அவருடைய துணைவியாருடைய வேலை என்னவென்றால், இவர் என்ன கேட்பாரோ அதை வந்து உடனடியாக எடுத்து கொடுப்பார். அவர் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே வழிபாட்டிலே, சிவ வழிபாட்டிலே பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லிக்கொண்டு, சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லிக்கொண்டு பூசையிலே ஈடுபடுவார். சில மந்திரங்கள் நம்மளுடைய சித்தர்கள் எழுதி வைக்கவில்லை.
செவிவழி செய்தியாகவே அந்த மந்திரங்கள் தலைமுறை தலைமுறையாக பயணப்பட்டு வந்திருக்கிறது. சிலவற்றை அந்த மந்திரங்களை எழுதுகிற பொழுது ஓசை நாம் எழுத முடியாது. அரை மாத்திரை ஒரு மாத்திரை என்று நாம் குறிப்பிடுகிறோம் தமிழிலே. குறில் என்று பேசுகிறோம், நெடில் என்று பேசுகிறோம். இப்படி நாம் தமிழை பிரித்திருக்கிறோம் ஒழிய அந்த ஓசையானது மந்திரத்திலே சொல்லுகிற பொழுது சரியான முறையிலே உச்சரிக்க வேண்டும். தமிழ்லையும் அப்படிதான், ஒரு எழுத்து மாறிச்சுனால அது வேற பொருள் கொள்ளும். அதே போல இந்த மந்திரங்களிலும் அந்த செவி வழி செய்தியாகவே ஏன் வந்ததுன்னா, இவர் எழுதுகிற பொழுது அவர் நல்ல மந்திரத்தை கரெக்டாக எழுதிடுவாரு. உச்சரிக்கிறவர்கள் அதை தவறாக உச்சரித்து விடுவார்கள் என்று சில மந்திரங்கள் எழுத்து வடிவம் பெறாமல் குரு சிஷ்ய பாவனையிலே செவி வழியிலேயே தலைமுறை தலைமுறையாக கடந்து வந்திருக்கிறது. அதுபோல நம்மளுடைய திருநீலநக்க நாயனார் கருவறையில் பணியிலே அந்த பூசை செய்து கொண்டே இருப்பார். இப்ப நம்ம சிவ ஆலயங்களுக்கு செல்பவர்களுக்கு தெரியும் வரிசையா என்னென்ன பூஜை நடக்கும் என்பது. அதுலேயும் அந்த குறிப்பாக சிவனுக்கு உண்டானதுல இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், எல்லாம் தயிர் அபிஷேகம் எல்லாமும் நடக்கும். இன்னும் கூட அன்னாபிஷேகம் கூட நடக்கிறது. இப்படி எல்லாம் வரிசையாக இருக்கிற பொழுது அவர் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த மந்திரங்களுக்கு இடையூறு ஏற்படாமல், ஒரு பால் அபிஷேகம் முடிஞ்சிருச்சா அடுத்து தயிர் அபிஷேகம்னா அவருடைய துணைவர் கரெக்டாக தயிர் கொண்டு போய் கொடுப்பாங்க. அது முடிஞ்சு போச்சா அடுத்து தேன் அபிஷேகமா அதை முடிகிற பொழுது அதை எடுத்து கொடுப்பார்கள். இடையிலே மந்திரம் சொல்லுகிற திருநீலநக்க நாயனாருக்கு கவனம் சிதறாமல் பார்த்துக் கொள்வார். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அந்த கருவறை பணியிலே கருவறைக்குள்ளே பெண்ணும் இணைந்திருக்கிறார். ஏன்னா இவங்க இருந்ததெல்லாம் 7ஆம் நூற்றாண்டு, 8, 9 இந்த நூற்றாண்டுகளிலே தான் இந்த சைவமும் வைணமும் தலை துவங்கியது. நம்ம 1, 2, 3 களப்பிரர்கள் காலம், அது ரொம்ப இருண்ட காலம் என்றே சொல்லுவார்கள். அவைகள் குறித்தெல்லாம் நம்முடைய சேனலிலே ஆய்வு செய்வோம். அதற்கு பிற்பாடு வந்தது சமணம், அப்புறம் பௌத்தம். இதற்கு இடையிலே போராடி கொண்டு வைணவமும் சைவமும் தலைத்து ஓங்கி இருக்கிறது. அதில் பெரும்பாலான மன்னர்கள் இந்த பல்லவர் தான் இங்கே இருந்து போய், அவரும் ஒரு வகையில ஒரு களப்பிரர் மாதிரி தான் சொல்லணும். அவர் வந்து தான் அப்புறம் இங்கிருந்து அப்புறம் பாண்டிய மன்னர்கள், இவர்களெல்லாம் பௌத்தம் தழுவி சமணம் தழுவி இந்த நாயன்மார்களுடைய சிறப்புகளாலே அவர்கள் மீண்டும் சைவம் தழுவினார்கள். நம்மாழ்வார்களுடைய சிறப்பினாலேயே மீண்டும் அவர்கள் வைணவம் தழுவினார்கள். அது வரைக்கும் இந்த 4ஆம் நூற்றாண்டு 5, 6களில் பௌத்தமும் சமயம் தான் ஓங்கி இருந்தது.
அப்ப அந்த காலகட்டத்திலே 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஒரு கருவறைக்குள்ளே ஒரு சிவன் அடியாருடைய நாயன்மாருடைய துணைவியாரும் இருந்திருக்கிறார். அப்ப ஆன்மீகம் அதற்கு அனுமதித்திருக்கிறது. அப்ப புரட்சி அதை சைவமே செய்திருக்கிறது. அப்ப அதுபோல அவர் அபிஷேகத்திற்கு எல்லா பொருளையும் எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பார். எல்லா அபிஷேகமும் முடிச்சாச்சு. முடிச்சு மலரெல்லாம் போட்டு ஆடையெல்லாம் கட்டி இருந்த பிறகு அங்க வந்து ஒரு சிலந்தி பூச்சி சிவபெருமான் மீது விழுகிறது. அதை பார்த்த உடனே இவங்க நம்ம திருநீலநக்க நாயனருடைய துணைவியாருக்கு அவரை இடையில கூப்பிட்டாலும் மந்திரம் உச்சரித்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார், வழிபாடு செய்து கொண்டே போயிருக்கிறார், நிஷ்டையில இருக்கிறார். அதையும் கெடுக்கக்கூடாது, சிலந்தையையும் விரட்டணும். அப்ப என்ன செய்யறாரு, வாயால ஊதுறாரு. அவங்க துணைவியார் ஊதும் பொழுது அந்த பூச்சி தள்ளி விழுவது, கூடவே உமிழ்நீரும் சிவலிங்கத்தில் பட்டு விடுகிறது. சிவபெருமானுக்கு உமிழ்நீர் வந்து ஒரு அடியார் கொடுப்பது, அன்பர் கொடுப்பது, பக்தர் கொடுப்பதெல்லாம் புதிது அல்ல. நம்மளுடைய கண்ணப்ப நாயனார் தண்ணீரை கொண்டு வந்து அவர் tamil நீரெல்லாம் கொடுக்கவே இல்லை, சிவபெருமானுக்கு உமிழ்நீர் தான் கொடுத்தார். அந்த தண்ணீரை அப்படி பீச்சை அடித்தார், அதெல்லாம் ஏற்றுக்கொண்டவர். இந்த திருநீலநக்க நாயனாருடைய துணைவியார் இப்படி அந்த சிலந்தி பூச்சை, எட்டுக்கால் பூச்சை ஊதுகிற பொழுது அந்த உமிழ் நீர் பட்டு விடுகிறது. இந்த காட்சியை கண்டவுடன் திருநீலநக்க நாயனாருக்கு கடும் கோபம். என்ன அபிஷேகம் பண்ணி என்ன அலங்காரம் பண்ணி நான் வைத்திருக்கிறேன், நீ ஏன் அது மாதிரி செய்த? இல்லை அந்த குழந்தை மாதிரி எனக்கு தெரிஞ்சது இந்த நம்மளுடைய தந்தை சிவன், எங்கே இந்த சிலந்தி கடித்து அவன் மேனியெல்லாம் புண்ணாகி விடுமோ, கட்டியாகி விடுமோ என்கிற பயத்திலே தான் நான் ஊதினேன். ஏன் அதை வாய் ஊதி தான் நீ அந்த பூச்சை அகற்றணுமா, வேற வகையில அகற்றக்கூடாதா? இல்லை நீங்க மாலை சாத்தியிருக்கிறீங்க, அந்த ஆடை அணிவித்திருக்கிறீர்கள், நான் அதெல்லாம் தட்டினா அந்த அலங்காரம் கலைந்து விடும், அதனாலதான் நான் ஊதுனேன். இவருக்கு மகா கோபம். என்னுடைய தவத்தே இன்னைக்கு நீ கெடுத்துட்ட, என் மந்திரம் கெட்டு போனது, என் தவம் கெட்டு போனது, என் வழிபாடு கெட்டு போனது என்று சொல்லி நான் இனி துறந்தேன்ட்டு போயிட்டார். ஏற்கனவே திருநீலகண்டருக்கு என்ன சோதனைன்னா, அவங்க துணைவியார் வந்து எம்மை தொடாதீர்னது. அந்த எம்மை நோன்னா திருநீலகண்டர் என்ன நினைச்சாரு, பெண் குலத்தையே இவர் தொடக்கூடாதுன்னு சொல்றாருன்னு போல இருக்கு. அவர் எப்படி வந்து மனைவியை பெண்களை விலக்கி வைத்தாரோ அதுபோல இவர் சொல்றாரு, யான் இனி துறந்தேன்றாரு. கடுப்புல சிவபெருமான் மேல இருந்தது நீ உமிழ்நீர் போட்டுட்டேன்னு விடு விடுன்னு எல்லாத்தையும் பாதியில் நிப்பாட்டு கிளம்புறாரு. இந்த அம்மாவை மனைவியை விட்டுட்டே போறாரு.
மனைவி அந்த காலத்துல லட்சுமணனை கூட தாண்ட மாட்டாங்க. தாண்டின சீதைக்கு என்ன விளைவுங்கிறது தெரியும். அப்ப கணவன் சொல்லு வேத வாக்கு, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இவன் வேற சிவனடியாரா இருக்கான், இவன் கல்லும் இல்லை புல்லும் இல்லை, அதுக்கு மேல நம்மளுடைய கணவனே சொன்ன பிறகு வராதே என்று சொல்ல பிறகு, நான் இனி துறந்தேன்னு சொன்ன பிறகு நாம் எப்படி அவரை பின்பற்றி தொடர்வது என்று சொல்லி அந்த ஆலயத்திலே இருக்கிறாங்க. விடிய விடிய அந்த ஆலயத்திலேயே இருந்து அந்த அயவந்தி நாதரையும் மலர்கண்ணியையும் தொழுது, நான் அறியாமல் செய்து விட்டேனே, பிழை செய்து விட்டேனே, என் கணவருடைய மனதை புண்படுத்தி விட்டேனே என்று மனம் முருகி தொழுது கொண்டே இருக்கிறார். இந்த நம்மால் போனவர் நல்லா சாப்பிட்டு படுத்துட்டார். படுத்து தூங்கும் பொழுது கனவுலே சிவபெருமான் காட்சி தருகிறார். காட்சி தரும்போது பார்த்தா உடம்பெல்லாம் கட்டி கட்டியா இருக்கு. இந்த கட்டெரும்பு கடிச்சா அப்படி வீங்கி இருக்குமே, அது போல திருமேனி முழுவதும் வீக்கங்களா இருக்கு. ஒரு இடம் மட்டும் தடிப்பே இல்லை. உடனே என்ன இப்படி ஆயிடுச்சே உங்களுக்கு, எதனால இறைவா ஏற்பட்டதுன்னு சொல்லி கண்ணு கலங்குறாரு அவரு, திருநீலநக்க நாயனார். அப்பதான் சொன்னார், இது இந்த சிலந்தி பூச்சியினால எனக்கு இந்த தடிப்பு வந்தது, இந்த ஒரு இடம் மட்டும் நல்லா இருக்குது, ஏன்னா அதுதான் உன்னுடைய மனைவி ஊதி அந்த இடத்துல என்னை காப்பாத்தினது. ஒரு குழந்தையின் மீது தாய்க்கு எவ்வளவு பக்தி இருக்கிறதோ அது போன்றுதான் அவள் என்னை பார்த்தா. தகப்பனாவும் பார்க்கல, இறைவனாவும் பார்க்கல, அன்பாலையும் பார்க்கல. பாரதிதாசன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஒருத்தன் இரவு பணி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தவுடனே மனைவி கதவை சாத்திட்டு தூங்குவா. பக்கத்திலே ஒரு 6 மாத குழந்தை படுத்திருக்கும். இவனுக்கு அந்த சத்தம் போட்டு எழுப்புனா அந்த குழந்தையினுடைய தூக்கம் கெட்டுவிடுமே என்று மெல்ல ஒரு பூவை தூக்கி போடுவான். அவ பாட்டுக்கு தூங்குவான். கொஞ்சம் ஒரு கல்லை தூக்கி போடுவான், லேசா சின்ன பொடி கல். அசையவே மாட்டான், நல்லா தூங்குவா. பக்கத்துல யோசிச்சுட்டு பக்கத்துல ஒரு செடி இருக்கும், அதுல இருந்து ஒரு பூவை பறிச்சு அந்த குழந்தை மேல போட்டோம்னா தாய் முழிச்சுக்குவா. ஆஹா, குழந்தை மேல போடணும். இது வந்து ஒரு ஸ்பரிச பந்தம் தாய்க்கும் குழந்தைக்குமானது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல அவள் என் மீது சிலந்தி விழுந்தவுடன் ஒரு தாயின் பரிவோடு தான் அவள் என்னை எச்சில் படுத்தினாள். அந்த எச்சில் வந்து அமிர்த இதை விட அது ரொம்ப ஏற்புடையது, சுவையானது, அது தாய் பாசத்துக்கு உரியது என்று சொல்லி சிவபெருமான் மறைந்து போறார்.
அதற்கு பிறகு காலையில முடிச்ச உடனே ஆனந்த கூத்தாடுறாரு. எவ்வளவோ நான் பூஜை பண்ண, சந்தியாவந்தனம் பண்ண, அபிஷேகம் பண்ண, விரதம் பண்ண, யாகங்கள் செய்தேன், அப்பெல்லாம் வராத நீ என்னுடைய மனைவிக்காக வந்திருக்குன்னா என்னை விட அவள் தான் சிறந்த சிவனடியார் என்று சொல்லி உடனடியாக காலையிலேயே போய் அவளை கூட்டிட்டு வரணும்னு போறாரு. அங்கே போனால் அந்த அம்மா ராஜகோபுரம் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கு அழுதுகிட்டு. ஒரு பக்கம் இறைவனையும் வேண்டிக்கிட்டு கணவருக்காகவும் இங்கேயே தான் இருந்தியா நின்னியானா, ஆமாம் நான் அதை சொல்ல தட்ட மாட்டேன்னு. அதுக்கு பிறகு அவர் வந்து அயவந்திநாதரையும் உடனுரை மலர்கண்ணியம்மையும் வணங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அதுக்கு பிறகு அந்த சிவப்பணிகள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு இடையில வந்து திருஞான சம்பந்தர் அவர் வந்து பரிவாரங்களோடு அப்படியே ஒவ்வொரு சிவாலயங்களை பார்த்துட்டு வர்றார். அப்போ அவருக்கு என்ன பணி இருந்தது பாருங்க. ஒவ்வொரு சோழ நாடு போகணும், சேர நாடு போகணும், பாண்டிய நாடு போகணும். பாண்டியனும் சைவத்தை தலைவனாக இருக்கிறான், இங்கே பல்லவர் சைவத்தை தலைவனாக இருக்காங்க, சோழர் பல்லவரை அவங்கெல்லாம் தலைவனவர்களாக இருக்காங்க. இவர்களையெல்லாம் எதிர்த்து ஒரு 3000 பேரோடு பரிவாரத்தோடு வர்றார் திருஞான சம்பந்தர். ஞானப்பால் குடித்தவர் அல்லவா? ஏன்னா அவர் வந்து மாணிக்க வாசகருக்கு ஓலையும், அதே போல முருகனுக்கு வேலையும், நம்மளுடைய திருஞான சம்பந்தருக்கு பாலையும் கொடுத்தது சைவம். அப்ப இவர் அந்த அடியார்கள் கூட்டத்தோடு அப்படியே ஒவ்வொரு இடமா வராரு. அவர் வருகிற பொழுதே சிவனடியார்கள் கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க, சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஊர்ல போவார், ஒரு பதிகம் பாடுவார். அங்கே ஒரு 100 பக்தர்கள் இருந்தாங்கன்னா ஒரு 10 பேர் சாமியோடய கிளம்பிடுவான், திருஞான சம்பந்த சாமிகளோடைய. கொஞ்சம் பேர் உழவார பணியில ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இவர் ஊர்வலம் அங்கே போகும் பொழுது அப்படியே இவர் பதிகம் கேட்பதற்காகவே பக்தி பெருப்போடு வருவார். இப்போ இதில் என்ன சிறப்புனாக்கா, சிலர் போனால் சிலர் சிறப்படையும். ஒரு ஊர்ல ஒரு சாமியார் மரத்தடியில உட்கார்ந்துருந்தார். அங்கே இருக்கிறவங்க எல்லாமே யாரோ பாவம் வீட்டில இருந்து துரத்திட்டாங்க போல இருக்கு, அவர் ஒரு பிச்சை எடுத்து யாசகம் செய்து உண்பதற்காக தெருவிலே உட்கார்ந்துருக்கிறாருன்னு எல்லாம் ஒரு மாதிரி ஏளன பார்வை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு தடவை மன்னர் வருவான். மன்னர் வந்தோடனே இந்த மகானை பார்த்தவுடன் அந்த மகானை அவன் ஏற்கனவே அறிந்திருக்கிறான். உடனே பட்டத்து யானையை விட்டு இறங்கி வந்து அவரை வணங்கி விட்டு செல்லுவான். இதை பார்த்த ஊர் பொதுமக்கள் என்ன செய்வாங்க, மன்னரே வணங்கிட்டார்னா இவன் பெரிய சாமியார்னு சொல்லி அடுத்து அந்த மரத்தடி பிள்ளையாருக்கு மடமே கட்டி கொடுத்து அந்த சிவனடியாரை ரொம்ப கொண்டாடுனாங்க. அதுபோல அந்த திருஞான சம்பந்தர் வந்து ஒவ்வொரு ஆலயங்களாக வருகிற பொழுது இந்த சமண எதிர்ப்பை மீறி, பௌத்த எதிர்ப்பை மீறி, வைணவ எதிர்ப்பை மீறி இந்த சைவ சமயத்தை நோக்கி, சிவ ஆலயத்தை நோக்கி எண்ணற்றவர்கள் வர ஆரம்பித்தார்கள். மகாத்மா காந்தி எல்லாம் யாத்திரை செல்லுகிற பொழுது அந்த தெருக்கூட்டம் பேசினார்னா அப்போ உள்ளவனுங்கெல்லாம் வேலை பார்த்துருக்கிறவன் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வந்துடுவான். ரயில்வேல இருப்பான், இந்த காவல்துறையில இருப்பான், வருவாய்த்துறையில இருப்பான். அந்த பணிகளையெல்லாம் விட்டு விட்டு அந்த சுதந்திர வேட்கையோடு அப்படியே பின்னாடியே வந்துடுவாங்க. இப்படி திருஞான சம்பந்தர் பதிகம் பாட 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 அந்தந்த ஊர்ல இருக்கிற சிவனடியார்கள் அந்தந்த இதெல்லாம் விட்டுட்டு கூட, அந்த பணிகள்லாம் விட்டுட்டு கூட இவர் கூட நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு வந்துக்கிட்டே இருப்பாங்க. 10 பேரோட திருஞான சம்பந்தர் கிளம்புனாருன்னா ஊரை விட்டு முடியும் போது 3000 பேர் இருக்கும். அப்படி 3000 பேரோட எங்க வராரு? நம்மளுடைய திருநீலநக்க நாயனாருடைய ஊரை நோக்கி, அந்த சாத்தமங்கைங்கிற இடத்தை நோக்கி வருகிறார். இவர் வருகிறார்ன்ற செய்தி கேட்ட உடனே நீலநக்க நாயனார் என்ன பண்றாரு? ஊர் முழுவதும் பந்தல், பந்தலில் ரெண்டு பக்கமும் வாழை மரம், இந்த பக்கம் மாவிளை தோரணம், எங்கேயும் எல்லாம் நீர்மோர் இதுன்னு போட்டு அப்படி பூரண கும்ப மரியாதையோடு அந்த ஊர்ல இருக்கிற சிவாச்சாரியார்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஊர் எல்லையிலே நின்று திருஞான சம்பந்தரை வரவேற்று தன்னுடைய மாளிகைக்கு கூட்டிட்டு போறார். அந்த மாளிகைக்கு கூட்டிட்டு போய் அங்கே எல்லாருக்கும் திரு அமுது படைப்பது, எல்லாருக்கும் புது வஸ்திரம் தரித்து கொள்ள கொடுப்பது, ஓய்வெடுக்க அங்கேயே அந்த யாகசாலை போல இருக்கும், அங்கதான் அவர் யாகம் வளர்க்கிறது. அங்கே எல்லாத்தையும் போட்டு எல்லாருக்கும் தங்க ஏற்பாடு செய்கிறார். அப்ப அந்த இடத்துல நம்ம கூட யாரு வர்றதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். அவரை குறித்து நாம் பார்த்தோம், நேற்று பார்த்தோம். அந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் வந்து பாணர் குலத்தைச் சேர்ந்தவர். இப்ப இந்த காலத்துல நம்ம பட்டியல் தாழ்த்தப்பட்ட தலித்தென்றெல்லாம் பேசுகிறோம். அங்க ஞானசம்பந்தர் சொல்லுகிறார், திருநீலகண்ட திருப்பாணர் வந்து தன்னுடைய துணைவியாரோடு வந்திருக்கிறார். அவங்க தான் மதங்க சூளாமணி. ஆண்கள் வந்து இங்கே தங்கிக்கலாம், அவங்க துறவிகளோ ஆண்டிகளோ. பெண் வந்து வெளியில தங்க வேண்டாம், சாலையில அவங்களுக்கு உள்ள பாதுகாப்பா இடம் கொடுங்கள் என்று சொல்லி எந்த அசுசையும் இல்லாமல் அந்த அந்தணர் வீட்டுக்குள்ளே அழைத்து சென்று யாக குண்டத்துக்கு பக்கத்திலே ரெண்டு பேரையும் படுக்க வைக்கிறார். அது அப்படியே வளமிருந்தே அந்த இது யாகம் அந்த நெருப்பு சுட்டுதான். அப்ப அந்த இடத்துல தீண்டாமை என்பது இல்லை, சாதி இல்லை. அப்ப சைவம் ஒரு சாதி மறுப்பாகவும் இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு அங்கே இருந்து நிறைய பதிகங்கள் பாடிவிட்டு திருஞான சம்பந்தர் மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடருகிற பொழுது திருநீலநக்க நாயனாரும் நானும் உங்களோடு வருகிறேன்றார். நீ வந்துட்டா இந்த ஊர்ல சைவ நெறியை எப்படி பரப்புவது? அதனால நீ இங்கேயே இருந்து அயவந்தி நாதருக்கு நீ பணிவிடை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சைவம் தளத்தோங்கி இருக்க வேண்டும். அந்த சைவ நெறி வளர வேண்டும் என்று சொல்லி அங்கே இருந்து விடைபெறுகிறார். அவர் போன பிறகு இவருக்கு சதா அவருடைய சிந்தனை, வெவ்வேறு ஊர்களில் அவர் செய்கிற அற்புதங்கள் எல்லாம் இவர் செவிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆஹா, ஞான சம்பந்தரை நாம் தொடர முடியவில்லையே என்கிற ஏக்கம் அவருக்குள்ளே இருந்தது. இறுதியாக ஒரு ஓலை வந்தது, திருவோலை. இது போல எனக்கு திருமணம் நடக்கிறது, அந்த திருமணத்துக்கு நீங்க தான் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டது மாத்திரம் இல்லாமல் மந்திரமான சிவ மந்திரத்தையே அந்த இதெல்லாம் நீங்கள் தான் திருமணத்தை மந்திரம் ஓதி சொல்லணும்னு என்று சொல்லி நல்லூர் பெருமணத்திற்கு அழைப்பு வருகிறது. அவர் துணைவியாரோடு போகிறார். அங்கே துணைவியார் போய் அங்கே எத்தனை அடியார்கள் நாயன்மார்கள் வந்துட்டாங்க பாருங்க. இந்த பக்கம் திருநீலகண்டத்து திருப்பாணர், அந்த நாயனார், மதங்க சூளாமணி, திருஞான சம்பந்தர், அதுக்கப்புறம் எல்லா உறவுகளுமே சேர்ந்து அவரோடு சேர்ந்து நம்மளுடைய திருநீலநக்க நாயரும் தன்னுடைய துணைவியாரோடு செல்லுகிறார். அதை எல்லாருமே அந்த சிவ ஒளியில ஐக்கியமாயிடுறாங்க. அதனால இந்த 6-7 நாயன்மார்களுக்கு மாத்திரம் குரு பூஜை நாள் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம் தான். இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அவதார நாளை தான் நம்ம குறிக்கிறோம். மற்ற நாயன்மார்களுக்கு இந்த 5 நாயன்மார்களுக்கு மட்டும் இவர்கள் அந்த நல்லூர் பெருமணத்தில் அந்த திருமண மண்டபத்திலே மொத்தமாக போனாங்க இல்லையா ஜோதியில, அவர்கள் எல்லோருக்குமே அங்கிருந்தும் எல்லாருமே சிவஜோதியில் ஐக்கியமானார்கள். ஞான சம்பந்தரோடு இருந்ததனால் அந்த மண்டபத்தை வைத்திருக்கிறவர், மண்டபத்தில் வேலை செய்கிறவங்க, அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட சமையல்காரர்கள், பந்தல் அலங்காரம் செய்கிறவன், மேளம் வாசிக்கிறவர்கள், உடன் வந்த சிவனடியார்கள் என்று ஒட்டுமொத்தமாக அந்த மண்டபத்து வாசலில் ஒரு நாய்க்குட்டி படுத்திருந்தா கூட அதுவும் சேர்ந்து ஞான சம்பந்தரோடு கைலாயம் சென்றதாக வரலாற்று புராண பதிவு. அந்த வகையில் இன்றைய தினம் திருநீலநக்க நாயனார் குறித்து சிந்தித்து இருக்கிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இப்போ 45வது நாயன்மாராக அவரை பார்க்குறோம். நம்ம ஆலயத்தில் இருக்கிற வரிசைப்படி பார்க்கவில்லை, அகர வரிசையில பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை முடிந்த பிறகு நம்மளுடைய சிந்தைக்கு இனியதாக வைணவ காப்பியங்கள், அந்த வைணவ காப்பியத்தில் நம்மாழ்வார்கள் எவ்வளோ 12 பேர் இருக்கிறாங்க. அந்த 12 பேருடைய வரலாறையும் நம்ம நாயன்மார்கள் வரலாறு போல் சிந்திப்போம். நாம் சிவ வைணவ ஐக்கியமாக நாம் இருக்க வேண்டும். இப்போ நம்ம சிவப்பணியில் நேரலை செய்தாலும் வைணவத்தை நேரடி செய்தாலும் அன்றாடம் ஐயப்ப பூஜைகளிலே கலந்து கொண்டு சிவ வைணவ ஐக்கிய சுடரையும் நாம் தூக்கி பிடிக்கிறோம்.
அதனால இந்த வைணவமும் சிவமும் நம்ம எல்லாருக்குமே இரு கண்களாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த ரெண்டும் வந்து இந்த கட்டமைக்கப்பட்டது மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. களப்பிரர் காலம் வருகிறது, அப்புறம் பௌத்தர்கள் வருகிறார்கள், சமணர்கள் வருகிறார்கள். இதெல்லாம் எதிர்த்து போராடுறதுக்கு இந்த ரெண்டு தேவைப்பட்டதாக இருக்கிறது. அப்போ வந்து இவனுங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முடியல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, மலைன்னு பிரிக்கிறாங்க, காடுன்னு பிரிக்கிறாங்க, வயல்னு பிரிக்கிறாங்க, கடல்னு பிரிக்கிறாங்க, பாலைன்னு பிரிக்கிறாங்க. இதை பேர் என்ன வச்சுட்டான், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை வச்சுட்டு அதுக்கு சின்ன சின்ன கடவுள்களை வைத்தார்கள். அப்புறம் நாளா பிரிச்சாங்க. இப்போ ஏன் வந்து இவன் வந்து சமணர்னு இருக்கணும், இவன் ஏன் பௌத்தர்னு இருக்கணும், இவன் எதுக்கு சைவம்னு இருக்கணும், இவன் எதுக்கு வைணவம்னு இருக்கணும்னு அந்த வர்ண ரீதியாக அந்த பிரிச்சாங்க. நிலத்தை பிரிச்சுட்டான். நிலத்தை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் என்ன தொழில் பண்ணணும்னு சொல்லி அரசர், ஆரியர், அப்புறம் வணிகர், அப்புறம் வைசியர், இது போல இப்படி பிரித்தான். அதுக்கு பிறகு இந்த துணை சாதிய கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பு, அதுக்கு பிறகு வந்தவர்கள் அப்படி அப்படியே அதை வளைத்து கொண்டு போனார்கள். நான் சென்னையிலே ஒரு நபருக்கு ஒரு கதை சொல்லுகிறேன் என்றால், அதை விழுப்புரத்துக்காரர் கேட்டு போய் அந்த விழுப்புரத்தை சுற்றி நடக்கிறத அந்த கதையில கொஞ்சம் சேர்த்துக்குவார். அந்த விழுப்புரத்துக்காரர் சொல்றதை திருச்சிக்காரர் கேட்டாருன்னா அவர் திருச்சிக்கு போய் திருச்சி கதையை கொஞ்சம் சேர்த்துக்குவார். ஏன் அந்த லோக்கல் கதையை சேர்த்துக்கிறாங்கன்னா அப்பதான் இவன் ஆர்வமாக கேட்பான், நம்ம ஊர் கதையாச்சுன்னு. இல்லைன்னா இது மெட்ராஸ் கதைன்னு திருச்சிக்காரன் கேட்க மாட்டான். திருச்சிக்காரன் சொல்லுவதை மதுரைக்காரன் கேட்பான். அவன் அந்த கதையை எடுத்துட்டு போய் அவன் ஊரை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை, இப்படித்தான் பாரதமும் வளர்ந்து கொண்டே கிளைக்கதைகள் நிறையா இருக்குது. ராமாயணத்திலே நிறைய கிளைக்கதைகள் நிறையா இருக்கிறது. உலகம் ஒற்றுமையாக இருப்புக்கும் ஒரு மன்னரை நியமிப்பதற்கும் கூட இந்த சைவமும் வைணமும் பயன்பட்டது. ஏன்னா மன்னனால் நாட்டை கட்டமைக்க முடியல. ஒரு சிவாலயத்தை கட்டமைக்கிற பொழுது சைவர்களாக திரண்டார்கள். ஒரு திருமால் கோயிலை கட்டமைக்கிற பொழுது வைணவர்களாக திரண்டார்கள். அதற்கு பிறகுதான் அந்த சைவத்திற்குள்ளே வைணவத்திற்குள்ளே நிறைய இந்த அமைப்பு ரீதியாக அந்த போர் செய்பவர்கள், வணிகம் செய்பவர்கள், வேதம் சொல்பவர்கள் என்று சொல்லி அப்படியே அது கட்டமைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டது. அந்த அசுசையெல்லாம் நாயன்மார் காலத்துல 6, 7ஆம் நூற்றாண்டிலேயே அது இல்லை என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம். பெண்களுக்கும் வந்து சம உரிமை உண்டுன்னு நம்ம இப்ப இன்றைக்கு மருவத்தூர் குறித்து பேசுகிறோம். கருவறை பணியிலே அந்த தூரமாக இருக்கிற நாட்களிலும் அவர்கள் கருவறை பணியிலே ஈடுபட்டதாக நாம் பெருமை பேசிக் கொண்டிருந்தாலும் கூட, இந்த 7ஆம் நூற்றாண்டிலேயே திருநீலநக்க நாயனாருடைய துணைவியார் கருவறையிலே இருந்தார் என்று நம்மளுடைய சேக்கிழார் பெருமான் பேசுகிறார்.
சேக்கிழார் பெருமான் மாத்திரமல்ல, நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களும் பேசுகிறார்கள். அதே போல இந்த பாணர்கள், அந்த யாழ் வாசிக்கிறவர், அவர் வந்து இழிகுலம் என்று அந்த காலத்தில் பேசப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய அந்தணர் வீடு, அந்த திருநீலநக்க நாயனாருடைய வீட்டில் போய் யாகம் வளர்க்குற இடத்திலேயே அதை படுக்க வைக்கிறார்கள். அந்த இடத்திலும் ஜாதி மறுப்பு நடந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த tamil சமுதாயம் கட்டமைப்பதற்கு நம்முடைய பக்தி இலக்கியங்கள் நிறையா இருக்கு. நான் வந்து பகுத்தறிவுவாதி, கடவுள் மறுப்பாளன் என்று தமிழை தவற விட்டு விடாதீர்கள். நம்ம எல்லா இடத்துலையும் தேன் எவ்வளவு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, அதுபோல் tamil கெட்டு போவதில்லை. நம்முடைய தமிழெல்லாம் நான் இதில் திருவாசகத்தில் கிடக்குது, இந்த பக்கம் நாயன்மார் பாடினா நம்மாழ்வார் பாசுரங்களிலே கிடக்கிறது. அதனால் இந்த பக்தி இலக்கியங்களை தமிழுக்காக படியுங்கள் என்று சொல்லி மீண்டும் நாளை இரவு வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.